ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா வலைபேச்சு திரு அந்தணன் அவர்கள் தான். வாங்க அவர்கிட்ட thuglife பத்தி பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
சோ thuglife படம் பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி தலைவலியா இருந்துச்சா எப்படி?
இல்லைம்மா, அப்படி ஒரு படத்தை நம்ம டீல் பண்ண முடியாது. இல்லை, ஒரே தலைவலின்னு நம்ம சொல்லிட்டு வர முடியாது.
ம் ம்
manirathanam, Kamal, ஏ ஆர் ரஹ்மான், trisha அப்படின்னு ஒரு லெஜண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்த ஒரு படம் அது. பட் ரசிகர்களை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு குரூப் ஆஃப் ஃபேன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஒரு படமா, இதை வந்து manirathanam இதோட ஒழிஞ்சார் அப்படிங்கிறாங்க.
ம்
கொஞ்சம் ஒரு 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 நாற்பதுலேருந்து அதை தாண்டினவர்கள் ஏ கொஞ்சம் நல்லா தானே இருக்குது, கமல் நடிப்பெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கே அப்படின்னு தனித்தனியாக பார்க்குறாங்க.
ஓகே.
அதை ஒரு படத்தை ஓவராலாக தான் பார்க்கணும்.
ம்
பட் என்ன பண்ணுறாங்கன்னா, கமல் ரசிகர்கள் முக்கியமாக வந்து என்ன சொல்கிறது, ஏஆர் ரஹ்மான் இசையை பிடித்தவர்கள், கமலை தனியாக பிடித்தவர்கள் அப்படின்னு தனித்தனியாக பார்த்து மகிழ்ச்சி அடைகிறவங்க வேணா இந்த படத்தை கொஞ்சம் எபோவ் ஆவரேஜ்னு சொல்லலாம்.
ம் ம் ஆ
ரொம்ப வெளிப்படையாக வந்து நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து பெரிய பெரிய ஆட்கள்.
ம்
இவங்க வந்து ஒரு சறுக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் கேட்கறதுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் அவங்க ப்ரிப்பேராக இருந்திருக்கலாம்.
ம்
ஏன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் அடித்து தூள் கிளப்புறாங்க. இன்னைக்கு பல புது இயக்குநர்களை பார்த்தீங்கன்னா அவ்வளவு டெப்த்தோடு வர்றாங்க.
ஆமா. ம்
ஒரு கதையை எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கணும், நடுவில் எங்கே இன்டர்வல் விடணும், எவ்வளவு காம்பேக்டாக வச்சுக்க முடியும் ரசிகர்களை.
கண்டிப்பா. ம்
ஸோ அப்படிலாம் யோசித்து படம் எடுக்கிறாங்க.
ஓகே.
இவங்க வந்து அப்படியே ஒரு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணியிருக்காங்களோங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது.
ம்
பட் எல்லாத்தையும் தாண்டி இதில் வந்து கமல்ங்கிற ஒரு மகா கலைஞன் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு தெரிஞ்சிட்டே இருக்கார். அது ஒன்று தான் பெரிய ஆறுதல் படத்தை.
ஓகே ஓகே. அதான் சார், இப்போ லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றாங்கன்னு சொன்னீங்க. அப்படி பார்த்தா நான் இத்தனை வருஷமா நல்ல படங்கள் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவருக்குமே வந்து ஓகே இனிமே எனக்கு சினிமாவை புரிஞ்சிருக்குன்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல ஈஸியா டீல் பண்ணிட்டாங்களோ?
இல்லை, அப்படி கிடையாதுங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த படத்தை ஃபஸ்ட் காப்பியில் வாங்குறவங்க, அப்புறம் வந்து ஒரு ஷேரிங் அடிப்படையில் படம் பண்ணுறவங்க, இவங்க நோக்கம் முழுக்க வணிக நோக்கமாக இருக்குது.
ம் ம்
இப்போ ஒரு படத்தை நம்ம எடுக்கிறோம், இப்போ இந்த காம்பினேஷனில் இந்த படத்தை இந்த விலைக்கு விற்கலாம், அப்போ அதில் வந்து நமக்கு எவ்வளோ வரும், இந்த கால்குலேஷனில் தான் அவங்க மைண்ட் இருக்கே தவிர இந்த படத்தை வந்து எவ்வளவு சிறப்பாக நம்ம கொடுக்கணுங்கிறதுல ரெண்டாம் பட்சமாக போயிடுது.
ஓகே. ம்
ஸோ அதுதான் இந்த படத்தில் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இன்னொரு பக்கம் பேச்சு எப்படின்னா, இப்போ கமல் வந்து தனியா எழுதி எப்படி படங்கள் இயக்கியிருக்காருன்னு தெரியும், manirathanam அவர்களும் எப்படி பண்ணியிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஒருவேளை கமல் தலையிட்டதுனாலதான் இது சொதப்பிருச்சோன்னு பேச்சு வருது.
இல்லை, அது இருக்கலாம். ஏன்னா இப்போ ரெண்டு பேருமே வந்து ஒரு பெரிய லெஜண்டாக இருக்கிறதுனால ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்ல முடியாமலே போயிடுவாங்க. இப்போ கமல் வந்து ஒரு ஒரு டைலாக் எழுதுறாருன்னு வைங்களேன், இப்போ manirathanam அதை படிச்சுட்டு என்னடா அது இது படத்தில் வச்சா சரியாக இருக்குமா, இதை நீக்கிற சொல்லிடலாமா அப்படின்னு தோணும். ஆனால் கமல்கிட்ட சொல்ல முடியாது.
ம். ஓகே.
இதுவே வந்து ஒரு சாதாரண ஆள் அல்லது வந்து வேற யாரோ ஒரு எழுத்தாளரே இருக்காருன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ பட்டுக்கோட்டை பிரபாகர்லாம் படத்துக்கு டைலாக் எழுதியிருக்காரு.
ம்.
இப்போ பட்டுக்கோட்டை பிரபாகரும் manirathanam சேரும் பொழுது ஒரு டைலாக் எழுதுறாருன்னா manirathanam ரொம்ப ஈஸியாக சொல்வார், சார் இந்த இடத்துல இது வேண்டான்னு கொஞ்சம் மாற்றிக்கலான்னு.
ம். ம்.
பட் கமல்கிட்ட அதை சொல்ல முடியுமாங்கிறது ஒன்று இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி manirathanam ஒரு திரைக்கதை பேட்டர்ன் ஒன்று வச்சு அதை கமல் பார்த்துட்டு இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம், அதை அவர்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தவிச்சிருக்கலாம்.
ம்.
ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு ஏடாகூடமான ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். சோ இது manirathanamோட அவுட்புட் தான். சோ தனக்கு என்ன வேணும் அப்படிங்கறத அவரால வாங்க முடியாதா?
இல்லை அதாங்க, அது யார்கிட்ட வாங்குறாருன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ கமல்கிட்டெல்லாம் சுவிட்சை ஆன் பண்ணிட்டீங்கன்னா அது பாட்ட ஃபேன் ஓடும், நீங்கள் வந்து ஓட்ட தேவையில்லை.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு டைலாக் அவர் கையில் கொடுத்துட்டு manirathanam நடிச்சு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
அவரு இதுதாங்க டைலாக் படத்தில் உங்களுக்கு அப்படின்ட்டாருன்னா அவர் எப்படி நடிக்கணுமோ எவ்வளோ ஸ்கேலில் நடிக்கணுமோ எல்லாத்தையும் அவர் நடித்து முடிச்சுவார்.
ம்.
அப்போ அவர்கிட்ட போய் நீங்கள் கரெக்ஷன் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல.
ஓகே. அடுத்ததா ஆடியன்ஸோட மைண்ட் வாய்ஸ் சார். கர்நாடகா மக்கள் தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு. தப்பிச்சிட்டாங்களா அவங்க?
<laughs> அதான் நான் சொல்கிறேனே, இது வந்து ஏஜ் பை ஏஜாக அதை பார்க்க வேண்டிய படமாக இருக்குது. பதினெட்டுலேருந்து ஒரு முப்பது வயது இருக்கிறவங்க பயங்கரமாக அந்த படத்தை திட்டுறாங்க.
ம்.
ஒரு நாற்பது வயதுலேருந்து ஐம்பது வயது ஐம்பத்தஞ்சு வயசு, ஏன்னா இன்னுமே தான் குடும்பங்கள் உள்ளே போகும். இப்போ இது வரைக்கும் போனவர்கள் யாருன்னா எந்த சினிமா வந்தாலும் ரொம்ப ஆர்வமாக பார்க்குறவங்க தான் உள்ளே போயிருப்பாங்க, அல்லது கமல் ரசிகர்கள் உள்ளே போயிருப்பாங்க.
ம். ஓகே. ம்.
இதை தாண்டி குடும்பங்கள் உள்ளே வருது இல்லையா, அப்போதான் வந்து நீங்கள் சரியான ஸ்ட்ராட்டஜி என்னன்னு நீங்கள் கண்டு கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
பல படங்கள் வந்து இது ரெண்டு நாள் கூட ஓடாதுன்னு நம்ம கணிப்போம்.
ஓகே.
ஆனால் திடீர்னு ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்து அந்த படத்தை வந்து ஒரு இருபது நாள் ஓட வச்சுருவாங்க.
நல்லா ஓட்டியிருப்பாங்க. ஆ.
ஸோ அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது. சிக்கல்களில் நல்ல விஷயமாக கூட எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் நேற்று தான் ரிலீஸ் ஆகிருக்கு, அதுக்குள்ளே நீங்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர முடியாது இல்லை.
ம்.
ஒரு கூட்டம் வந்து கழுவி ஊற்றிட்டு போயிருச்சு, அடுத்து இன்னொரு கூட்டம் வரும்.
ஓகே. ம். ம்.
அது இந்த அடடா இது நல்லா இருக்கே, அது நல்லா இருக்கே, இது நல்லா இருக்கேன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டாங்கன்னு வைங்களேன், மைனஸ் குறைஞ்சி ப்ளஸ் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதுக்கு சொல்ல வரேன்.
ம். ஆ.
ஆனால் ஓவராலாக பார்க்கும்போது manirathanam ஒரு பெட்டரான படத்தை கொடுத்துருக்கலாம். இது மேலோட்டமாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு, அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது.
Okay sir. இப்போ str ஃபேன்ஸ்லாம் அந்த கிளைமேக்ஸ்னால டிசப்பாயின்ட்மெண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு பல பேர் வந்து சொன்னாங்க.
ம் ஆமாம், ஆக்சுவலாக சிம்பு வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பா பார்க்கல, நடிக்கும் பொழுதே சொன்னாரேன், சார் என்னை செக்கச்சி வந்த வானத்திலையும் கொன்னுட்டீங்க, இந்த படத்துலையும் கொன்னுட்டீங்க, அடுத்து ஒரு படம் எடுக்கும் போதாவது என்னை கொல்லாமல் வந்து வச்சிருங்க சார் அப்படின்னு அவர் சொன்னாராம்.
ம். ம். <laughs> ஆ.
ஏன்னா இந்த படத்தில் வந்து அவருடைய இறப்புங்கிறது தேவையில்லாததை தான் நான் பார்க்குறேன்.
ம்.
கமல் இறந்து, ஏன்னா இப்போ ஒரு ஒரு படத்தை தான் நம்ம விமர்சனம் பண்ணணுமே தவிர இந்த படம் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடாது. அதுதான் வந்து விமர்சனத்தினுடைய எத்திக்ஸ்.
வே-
ஆனால் பொதுவாக ரசிகர்களுடைய பார்வையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், கமல் வந்து இப்போ அவரு உன் தங்கச்சியை நான் கண்டுபிடிச்சி தர்றேங்கிறாரு, தங்கச்சியை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு, அவரு இறந்துட்டாரு, அவங்க ரெண்டு பேரும் நல்லா அதுக்கப்புறம் லைஃப்பை லீட் பண்ணாங்கன்னு இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ம். ம். ஆ. ம், ம்.
பட் அவர் என்னமோ வந்து அவரு நல்லா இருக்காரு, கல் குண்டு மாதிரி இருக்காரு, இவரு போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிறது சிம்பு ரசிகர்களுக்கு ஒரு வருத்தமாக தானே.
<laughs> ஆ. அதான் எல்லாரும் செக்க செவந்த வானம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். அதே மாதிரி கம்பேரிசன்ஸுமே வருது. sankar வந்து kamalhassan அவர்களோட வச்சு எடுத்த இந்தியன் டூவும் manirathanam kamalhassan அவர்களோட thuglife உம், சோ எது வந்து மட்டமா இருக்கு ரெண்டுத்துல அப்படின்ற கம்பேரிசன் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
இல்லை, கட்டாயமாக இருக்கும்ல. ஏன்னா ரெண்டு படத்துக்கும் கமல் தான் ஹீரோ.
ம்.
அப்போ அந் அந்த படம் தான் ரொம்ப மோசமான படங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த படம் வந்தோடனே அது ரொம்ப தேவலாங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. இப்போ என்னன்னாங்க, ஒரு விமர்சனத்தை மிக சரியாக சொல்கிறவர்களை விட ஒரு படத்தை எடுத்து அதை பயங்கரமாக ட்ரோல் பண்ணி அதில் பேர் வாங்குறவங்க இப்போ வந்துட்டாங்க.
ம். ஓகே.
அப்போ அவங்க நோக்கம் முழுக்க இது எங்கே அடிக்கலாம், எப்படி அடிக்கலாம், இதை படிக்கிறவங்க எப்படி சிரிப்பாங்க, அப்படிதான் அவங்க நினச்சி ஒரு கருத்தை பதிவிடுறாங்க.
ம்.
முழுக்க முழுக்க ஒரு படத்தை நியாயமாக நேர்மையாக உட்காந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணீங்கன்னா இது அவ்வளவு மோசமான படம் கிடையாது.
ம்.
அதை வந்து நான் உறுதியாக சொல்லுவேன்.
ஓகே. அண்ட் அடுத்த இது வந்து manirathanam கிட்ட ஸ்டஃப் போயிடுச்சோ?
எப்படி இருந்தாலும் வந்து ஒரு காலகட்டத்தில் போய் தானேங்க ஆகணும். ஒரு சட்டையை எவ்வளோ காலம் போடுவீங்க?
ம்.
ஒரு கட்டத்தில் இது வெளுத்து போகும், கிழிஞ்சு போகும், அதுதானே உண்மை.
ஆ.
அப்போ இத்தனை வருடம் அவர் டிராவல் பண்ணியிருக்கிறாரு, பல புதுசான விஷயங்களை இங்கே சொல்லியிருக்காரு. அலைபாயுதே படம் வரும்பொழுது அப்படி ஒரு கான்செப்டே இங்கே வந்து பெரும்பாலும் இல்லை.
ம். ம்.
ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிப்பாங்க, தாலியை மறைச்சிட்டு தனித்தனியாக வாழ்வாங்கங்கிறது வந்து அது வரைக்கும் ஊர் உலகத்துக்கு தெரியாத ஒரு விஷயம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து manirathanam அதை காமிச்சாரு, பல இடங்கள்ல அதையே ஃபாலோ பண்ணலாம் ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு அவர் சொல்லும்போது நமக்கு புதுசாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு லவ்வை ஒருத்தன் ஒரு பொண்ணுகிட்ட போய் சொல்கிற விதம் இருக்குல்ல, நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னை பார்த்தோன்னே நான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு தானே சொல்லி கேட்டிருக்கான்.
ம். ம். ம்.
நீ அழகா இல்லை, உன்னை நான் லவ் பண்ணல அப்படின்னு ஒருத்தன் சொல்லும் பொழுதே அடடா இது ப்ரெசன்டேஷனே வேற மாதிரி இருக்கேன்னு இருக்குல்ல.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் அதை பிடிச்சிட்டு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ அப்படியெல்லாம் வந்த manirathanam தானே அவர்.
ம்.
அவருடைய ஒவ்வொரு படங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் புதுசாக இருக்கும், அவருடைய ஸ்க்ரீன் பிளே புதுசாக இருக்கும். ஒரு இடத்துல ஆரம்பித்து அதை கொண்டு வந்து அவர் கனெக்ட் பண்ணி முடிக்கிற இடமெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி பொய்ட்டிக்கெல்லாம் இருக்கும்.
ஓகே.
பல படங்கள் நடுவில் சொதப்பியிருக்காரு, அது வேற விஷயம்.
ஓகே.
பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, manirathanam த்துடைய ஒரு அறுபது சதவீத படங்கள் வந்து நம்மளை பரவசப்படுத்தியிருக்கு.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து அவர் இவ்வளவு ஒரு ட்ராவலில் அவரே வந்து டயர்ட் ஆகிட்டாரா, அல்லது பணம் கிடைச்சா போதும், நம்ம வந்து ரொம்ப மெனக்கிட தேவையில்லை.
ம்.
இப்போ பொன்னியின் செல்வன் அவர் பண்ணார்.
ஆமா.
பொன்னியின் செல்வன் வந்து ரொம்ப கிராண்டியராக பண்ணியிருக்க வேண்டிய படம். ஆனால் ஃபர்ஸ்ட் காப்பியில் அவர் படம் பண்ணும்பொழுது அதை எவ்வளவு சிக்கனமாக பண்ணுமோ அதை சிக்கனமாக பண்ணுறாரு. இப்போ போர் வீரர்கள் வேணும். இப்போ நம்ம வந்து அந்த கல்கி எழுதின கதையை படிக்கும்போது நமக்குள்ள ஒரு விஷுவலைசேஷன் இருக்கும்ல, அது வந்து படத்தில் இல்லைல்ல.
கண்டிப்பா. ஆ.
அப்போ என்ன காரணம்னா, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கணுங்கிறது வேற, கொடுத்த பட்ஜெட்டில் நாம கொஞ்சம் ஒதுக்கிட்டு முடிக்கணுங்கிறது நினைக்கிறாருல்ல, அங்கே வந்து அடிபடுறாரு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வருது. அப்படியே மெல்ல மெல்ல வந்து தேஞ்சு இன்னைக்கு இந்த படத்தில் வந்து கொஞ்சம் வெளுத்து போன சட்டையாக மாறி இருக்கு.
ஓகே. trisha இந்த மாதிரி ரோலை ஏன் அக்செப்ட் பண்ணாங்கன்னு பல பேர் குமுறிட்டு இருக்காங்க.
கட்டாயமாக அது ஒரு பெரிய வருத்தமான நிகழ்ச்சிங்க. உள்ளபடியே நான் பார்க்கும்போது trishaலாம் இந்த கேரக்டர் நடிச்சிருக்குமான்னு நினச்சேன் நான். ஏன்னா இப்போ ஆஃப்டர் பொன்னியின் செல்வன் வந்து trishaவுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இங்கே வந்துருச்சு.
ம்.
அதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு.
ஆமா.
ஆனால் இத்தனை வயசுக்கு அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது அப்படிங்கிறது வந்து அந்த கேரக்டர் தான், அந்த குந்தவை கேரக்டர்லேருந்து தான் இருந்துச்சு.
ஓகே. ஆ.
அவங்க வந்து அந்த படத்தில் எடுத்த பேர் எல்லாத்தையும் இந்த படத்தில் விட்டாங்க. இதில் என்ன பெரிய ஆபத்து அப்படின்னா, பெரிய இயக்குநர்கள் கூப்பிடும்பொழுது கதை கேட்க முடியாது.
ம்.
இப்போ manirathanamத்திட்ட போய் trisha எனக்கு நீங்கள் கதை சொல்லுங்கன்னு கேட்டிருக்க மாட்டாங்க.
ஓகே.
டேட்டு மட்டும் எவ்வளோ வேணும் சார், சம்பளம் எவ்வளோ கொடுப்பீங்க, இது ரெண்டு தான் அவங்க கேட்டதாக இருக்கும். கதை மட்டும் என்னென்னா அங்கே வரும்பொழுது சொல்லுவாங்க, அம்மா நீ வந்து கமல் சார் உன் மேலே லவ் பண்ணுறாருமா, உன் மேலே ஒரு லவ்வாக இருக்கார், இது மாதிரி, அப்புறம் சிம்பு வருவாருமா, இவ்வளோதான் சொல்லுவாங்க.
ஓகே.
ஒரு பெரிய டைரக்டர், Right okay.
ம்.
அதுக்கப்புறம் அங்கே சொல்கிற டைலாக்கை அவங்க திருப்பி ஒப்பிக்க போகிறாங்க.
ம்.
இதில் போய் அவங்க சிக்கிட்டாங்களோன்னு எனக்கு தோணுச்சு.
அண்ட் மத்த ஆக்டர்ஸ் வடிவுக்கரசியா இருக்கட்டும், ஜோஜு ஜார்ஜா இருக்கட்டும், நாசரா இருக்கட்டும், ஐஸ்வர்யா லட்சுமியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வெளில தெரியவே இல்லையோ?
அசோக் செல்வன் விட்டீங்களே பாவம்.
ஆமா, அவரும் தான்.
ம் ஆமாம், அதான் வெளியில் தெரியலன்னா இந்த படத்தில் மெயின் பில்லர்ஸ் யார்?
ம்.
கமல், சிம்பு, trisha, அவ்வளோதான்.
ம்.
பாக்கியெல்லாம் சப்போர்ட்டிங் கேரக்டர் தானே.
ஓகே.
அவங்கவுங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துருக்காரு.
அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா manirathanam அவர்கள் நல்லாவே எடுப்பாரு ரொமான்ஸ் சீன்ஸ்லாம். ஆனா இங்க பல பேர் ரொமான்ஸ் சீன்ஸ் தான் இருக்கிறதுலே போரிங்னு ஃபீல் பண்ணாங்க.
அதான் நான் சொல்கிறேனே, அலைப்பாயுதே manirathanamத்தையும் நம்ம பார்த்தோம். ஓகே படத்தில், அந்த ஓகே கண்மணி படத்தில் அந்த லவ்வையும் நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
manirathanam மாதிரி காதலை ரொம்ப அழகாக மென்மையாக சொன்னவர் கிடையாது. நீங்கள் இன்னும் முன்னாடி போனீங்கன்னா கார்த்தி படம், அதில் வந்து அதே மாதிரி வந்து இந்த சந்திரமௌலி சந்திரமௌலின்னு கூப்பிடுவார்.
ம்.
அந்த படம்லாம் நீங்கள் பார்த்து பிறந்திருப்பீங்களான்னு கூட தெரியாது.
ஓகே.
ஆனால் அவ்வளவு பிரமாதமான படம் அதெல்லாம்.
ம்.
அப்போ இந்த லவ்வுங்கிறது வந்து அவர் வேற மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுவார் எப்போவுமே.
ம்.
இந்த படத்தில் ஒருவேளை அவங்க அந்த காதல் வயதை தாண்டியவர்களாக தான் இருக்காங்க எல்லாருமே. இப்போ trishaவுக்கு அந்த வயசில் காதல் வந்து என்ன ஆக போகுது, கமலுக்கு வந்து என்ன, அப்போது டீனேஜ் லவ் கிடையாது இல்லை.
ம். ஓகே. ம்.
அந்த அதனால் அந்த லெவலில் அவர் டீல் பண்ணியிருக்காரு போல.
ஓகே. அண்ட் ஜோஜு ஜார்ஜை பத்தி ஸ்பெசிஃபிக்கா ரெட்ரோலையும் அவருக்கு நல்ல ரோல் இல்ல, இந்த படத்துலயும் வந்து போச்சு. சோ கோலிவுட் அந்த மாதிரி ஒரு ஆக்டரை வேஸ்ட் பண்ணதான்னு ஒரு கேள்வி வருது.
இல்லைங்க, அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. இப்போ இந்த படமே வந்து ரெண்டே முக்கால் மணி நேரம்.
ம்.
இப்போ ஜோஜு ஜார்ஜ் கேரக்டரை நீங்கள் ஜாஸ்தி பண்ணுறீங்கன்னு வைங்களேன், அது இன்னொரு பத்து நிமிஷம் இருக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் எடுத்திருப்பாங்க நிறையா. இப்போ அவர் அவர்கிட்ட எத்தனை நாள் டேட் வாங்கினாங்கிறது அவரை கேட்டால் தான் தெரியும். அப்போ நிறைய எடுத்துட்டு எங்கேயோ த அந்த படத்தை ட்ரிம் பண்ணும்போது இந்த கேரக்டரை குறைங்க குறைங்கன்னு குறைச்சிருப்பாங்க. ஸோ அப்படிதான் படத்தில் பாட்டே இல்லையேங்க, நல்ல நல்ல பாடல்களையே யூஸ் பண்ணாமல் விட்டாங்களே.
ஓகே. ஆ.
அப்போ பாடல்களுக்கான ஸ்பேஸ் வைக்கிறதுக்கே அவங்களுக்கு இடம் இல்லை.
ம்.
எடுத்திருப்பாங்க க இப்போ கட்டாயமாக முத்தமழை சாங்கெல்லாம் அவங்க எடுத்திருப்பாங்க, எப்படியும் ஒரு வாரம் அந்த சாங் எடுத்திருப்பாங்க.
ஓகே. ம்.
பட் நீளம் கருதி அதை கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
அதனால் அவருடைய கதி அவ்வளோதான்.
ஓகே. அதுதான் சார், அடுத்ததா நம்ம வந்து பாடலுக்கு வருவோம். தி வெர்சஸ் சின்மயின்லாம் பல கான்ட்ரவர்சி போச்சு. ஆனா கடைசியில பார்த்தா பாடலே இல்லாது வந்து அடப்பாவீங்களான்ற மாதிரிதான் இருந்தது வியூவர்ஸாவே வந்து. சோ ஏன் அந்த பாடலை தூக்கிட்டு படத்தை டிராகி ஆக்கிட்டாங்க?
ஆக்சுவலாங்க இப்போ சோசியல் மீடியாவில் சொல்லப்படுகிற கருத்துக்களை இவங்கெல்லாம் உள்வாங்கிறதே கிடையாது.
ம்.
இப்போ அந்த பாடலுக்கு கிடைத்த வரவேற்பு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப பயங்கரம்.
ஆமா.
அது அவங்களே எதிர்பார்க்கல.
ம்.
ஏ ரகுமான் அந்த பாட்டை போடும்போது இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு வரும்னா அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார்.
அதுவும் தி வெர்ஷனுக்கு வரல, சின்மயிக்கு தான் வந்தது.
வந்திருக்கு. அப்போ நியாயமாக ஒரு கமர்ஷியல் டைரக்டர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த பாட்டை எடுக்காமல் இருந்தால் கூட அவசர அவசரமாக எடுத்து படத்தில் சேர்ப்பாங்க.
ஓகே.
அதுதான் வந்து ஒரு கமர்ஷியல் டைரக்டருக்கு அழகு.
ம்.
இந்த படத்தில் படத்திலே அந்த பாட்டை வைக்காதன்றாருன்னா அப்போ இவங்க இந்த சோசியல் மீடியாவில் வருகிற கருத்துக்களை எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாங்கங்கிறது ஒன்று இருக்குது. மக்களுடைய பல்ஸை வந்து இவங்க ரொம்ப அசால்ட்டாக கடந்து போகிறாங்க. இப்போ ஒரு பாட்டால் ஓடின படங்கள்லாம் இங்கே இருக்குது.
ம்.
வருஷம் பதினாறு படமெல்லாம் பாட்டு படம் நல்லா இருக்கும், அது வேறு. ஆனால் அந்த பாட்டு ரொம்ப முன்னாடியே வந்து எங்கே திரும்பினாலும் பாட்டு பாட்டுன்னு ஓடி அதுக்கப்புறம் திமுதுமுன்னு உள்ளே போன கூட்டங்கள் இருந்தது. அதே மாதிரி சின்ன தம்பின்னு படம், பிரபு குஷ்பு நடித்த படம், அதில் வந்து ஒரு பாட்டு எங்கே திரும்பினாலும் அதுதான் ஓடும்.
ம். ஆ. ம்.
அந்த பாட்டை பார்த்துட்டு வெளியில் வந்த கூட்டம் ஒன்று உண்டு.
ஓகே.
அப்படி நேராக போவாங்க, அந்த பாட்டை பார்ப்பாங்க, பாட்டு முடிஞ்சோன்னு வெளியில் வந்துடுவாங்க. அப்போ பாட்டுக்காக ஓடின படங்கள்லாம் இங்கே இருக்குது.
ம்.
அந்த பல்ஸ் எல்லாம் இவர் வந்து ரொம்ப அசால்ட்டாக அதானே தூக்கி போடு அப்படின்ட்டு போயிட்டார்.
ஆ.
அது ரொம்ப தவறானது தான்.
அதே மாதிரி அந்த விண்வெளி நாயகா பாட்டையும் வந்து என் கிரெடிட்ஸ்ல வச்சது.
ம்
ஸ்ருதிஹாசன் ஸ்டேஜ்ல பாடினப்போ அவ்வளோ அப்ரிசியேஷன் கிடைச்சது.
ம்
ஏன் அத படத்துல ஒரு அங்கமா வைக்கல அப்படின்னு வந்து கேட்டாங்க.
அதுதாங்க லெங்க்த்து தான் அவங்களுக்கு பிரச்சனை.
ம்.
அதை எங்கெல்லாம் கையை வைக்கணுமோ அங்கெல்லாம் விட்டாங்க.
ம்.
ஒரு டைரக்டர் வந்து தெரியணும் அவருக்கு, இங்கே லேகாக இருக்குது, இங்கே போர் அடிக்குது அப்படிங்கிறது தெரியணும். இன்னொன்று வந்து இப்போ manirathanam மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் ஒரு பத்து பேர்கிட்ட கருத்தே கேட்க மாட்டார்.
ஓகே.
இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா படத்தை போட்டு காமிப்பாங்க.
ம்.
ஒரு முக்கியமான கொஞ்சம் பேருக்கு போட்டு காமிச்சு ஒரு கருத்து சொல்லுங்கள் சார்ம்பாங்க. அந்த கருத்து சரியாக இருக்கிற பட்சத்தில் அதை வந்து அவங்க கட் பண்ணுறதுனாலும் பண்ணுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் இது நல்லா இருக்குங்க இன்னும் கொஞ்சம் கூட சேர்க்கலாமேன்னா ஏற்கனவே ஏதாவது ஃபுட்டேஜ் வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் சேர்க்கறதுக்கும்லாம் வாய்ப்பு இருக்குது.
ம்.
பட் இவர் வந்து யார் சொல்ல இதையும் கேட்க மாட்டார்.
ஒன்றும் இல்லை, இந்த படத்தையே வந்து முத நாள் தான் கமலுக்கே போட்டு காமிச்சிருக்காரு.
ஓகே.
ரிலீஸுக்கு முத நாள் தான் கமலே பார்த்துருக்காரு. அது வரைக்கும் அவர் டப்பிங் பேசி அவர் வெர்ஷனை மட்டும்தான் பார்த்துருக்காரு.
ம்.
சிம்புவும் அதே மாதிரி முதல் நாள் பார்த்தது தான்.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து டப்பிங் பேசும்போது அவர் போர்ஷனை பார்த்தது தான்.
ஓகே.
ஸோ அப்போ அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கார் அவர்.
சரி, இதெல்லாம் நீங்க சொல்லும்போது எனக்கு ஒரு கொஸ்டின் வருது. manirathanam வந்து கொஞ்சம் கொஞ்சமா sankar மாதிரி மாறுறாரோ, அந்த பிரம்மாண்டத்துக்குள்ள போறதா இருக்கட்டும், இப்போ லெங்த் வைஸும் பாக்கட்டும்.
ம்
இப்போ இந்தியன் டூ என்ன சொன்னாங்க, லெங்த் அதிகமாயிடுச்சுன்றதுனால அதே படத்தை வந்து இந்தியன் டூ இந்தியன் த்ரீன்னு ஸ்பிளிட் பண்றோன்ற மாதிரி.
ம்
இவரும் பாத்தீங்கன்னா லாஸ்ட் ப்ராஜெக்ட் பொன்னியின் செல்வன் அந்த பிரம்மாண்டத்துல போறதா இருக்கட்டும், அதுவுமே லெங்த் அதிகமா தான் இருந்தது. இப்போ thuglife, சோ sankar சாயில கொண்டு வராரோ manirathanam?
இல்லைங்க, பொன்னியின் செல்வன் வந்து ஒரு கதை.
ம்.
அந்த கதையை வந்து நீங்கள் அதுலேயே நிறைய கேரக்டரை விட்டுட்டாங்களேன்னு ஒரு பெரிய வருத்தம் அதை பார்த்தவங்க படித்தவங்களுக்கு இருந்துச்சு.
ஓகே.
அப்போ அந்த படத்தை நியாயமாக நீங்கள் ஒரு அஞ்சு பாகமாக கூட எடுக்கலாம்.
ம்.
இப்போ ராஜமௌலி மாதிரி ஒரு டைரக்டராக இருந்தாருன்னா ஒரு அஞ்சு பகுதியாக எடுத்தால் கூட மக்கள் வந்து திரண்டு பார்ப்பாங்க.
ஓகே.
ஆனால் அது தெளிவாக எடுக்கணும். இவர் வந்து அதுலேயே நிறைய குறைகள் இருந்துச்சு.
ம்.
பட் ரெண்டாக எடுத்ததில் அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அடுத்த இந்த படத்தை இவ்வளோ லென்த்தாக எடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று வந்து பிரம்மாண்டம்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது.
ம்.
என்னென்னா, இப்போ இவங்க பண்ண பிஸ்னஸ் எல்லாமே பெரிய பிஸ்னஸாக இருக்கும்.
ஓகே.
என்னென்னா எல்லாருமே பெரிய ஆர்டிஸ்ட்டு, பெரிய டைரக்டர், பெரிய மியூசிக் டைரக்டர். அப்போ அதற்கேற்ற ஒரு பிஸ்னஸ் வரும்.
ம்.
அப்போ அதுக்கேற்ற செலவையும் நீங்கள் பண்ணணும்.
ஓகே.
அவ்வளோ தூரம் பணத்தை வாங்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு குடிசையில் கதையை வச்சு இப்படி சுருட்டி கையில் கொடுத்துட்டு போக முடியாது.
ம். ம்.
அல்லது ஒரு ரூம்குள்ளேயே படத்தை எடுத்து கொடுத்துட்டு போக முடியாது. அப்போ இவங்க நிறைய அதுக்காகவே செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ சர்வசாதாரணமாக டீ குடிக்க போகிற மாதிரி கோவாவுக்கு கிளம்பி போவாங்க.
ஓகே.
எதுக்கு போகணுங்கிறேன்னா இந்த மகாபலிபுரம் போனால் ஆகாதா?
ம். ஓகே.
அப்போ ஏன் செலவு பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி விஷுவலாக அவங்க ரசிகர்களுக்கு காமிக்கணும்.
ம்.
பட்ஜெட் வந்து நாம் இவ்வளோ பெரிய விலைக்கு விற்றுருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் செலவு பண்ணணும்னு நினச்சி பண்ணுறாங்க.
ஓகே.
sankar ஆயிட்டாரான்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஏன்னா sankar வந்து ரொம்ப எலாபரேட்டாக செலவு பண்ணி பழகினவர். அவரால் வந்து ஒரு நானூறு கோடி கம்மி படம் பண்ணவே முடியாது. ஆனால் மணிரத்னத்தால் பண்ண முடியும்.
ஓகே. ம். ம்.
manirathanam வந்து நாளைக்கே பத்து கோடியில் ஒரு படத்தை எடுத்துருவார்.
ம்.
sankar எடுக்க முடியாது.
ஓகே.
அதுதான் ரெண்டு பேருக்குமான வித்தியாசம். manirathanam ஒருபோதும் சங்கரா மாற மாட்டார் பிரம்மாண்டத்தில்.
ம். ம். சோ இந்த மாதிரி பெரிய பட்ஜெட்ல வந்து ஒரு ஃபிளாப் கொடுக்கும்போது யாருக்கு அது வந்து பாசிட்டிவா இருக்கும், பெனிஃபிஷியலா சொல்லுங்க?
யாருக்குமே பெனிஃபிட் கிடையாது.
ம்.
ஒரு படம் வெற்றி அடைந்தால்தான் அது வந்து எல்லாருக்குமே நல்லது. இந்த படத்தை நம்பி பணம் போடுற தயாரிப்பாளருக்கு நல்லது. இந்த படத்தில் ராஜ்கமல் தயாரிச்சிருந்தா கூட அவங்களுக்கும் வந்து இது வந்து படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ப்ராஃபிட் தான்.
ம். ஓகே.
ஆக்சுவலாக நான் தியேட்டருக்கள் வந்து பெரிய அளவு விற்றுருக்காங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு ப்ராஃபிட்டு தான்.
ம்.
இப்போ தியேட்டர்லையும் அவர் தான் ஓன் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஒன்றும் ரிஸ்க்கு கிடையாது. படம் ஓடலன்னா அது வந்து அவர் லாபத்துலேருந்து அவருக்கு நஷ்டம் ஏற்படும், அவ்வளோதான். ஒரேடியாக கையில் இருக்கிற காசு போயிருமான்னா போகாது.
ஓகே.
அதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்காங்க. என்னன்னா இப்படி ஒன்று ஆயிருச்சேங்கிற ஒரு வருத்தம் கட்டாயமாக அவங்களுக்கு இருக்கும்.
ஓகே. சோ முதல் நாள் தான் கமலுக்கு படம் போட்டு காமிச்சாங்கன்னு சொன்னீங்க. சோ கமல் பார்த்துட்டு டிசப்பாயின்ட்மெண்ட் ஆக வாய்ப்பு இருக்கா?
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண படம் தானே, ஓரளவு கமல் யூகிச்சிருப்பார்ல.
ஆ.
அவருடைய அனுபவத்துக்கு அந்த படம் எடுக்கும் போதே அவர் வந்து இது எப்படி வரப்போகுதுங்கிறத யூகிச்சிருப்பார்ல.
ம்.
அதனால அவருக்கு ஒன்றும் பெரிய அதிர்ச்சி இருக்காது. நமக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியை விடவா அவருக்கு பெருசாக வந்துட போகுது.
ஓகே. அண்ட் இதுல பெருசா ஷைன் ஆனது பாத்தீங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தான். ஆனா நிறைய பேரு நல்ல பிஜிஎம் நல்ல சாங் எல்லாம் இந்த படத்துக்கு வேஸ்ட் பண்ணிட்டாரேப்பா அப்படின்னு தோண வச்சிருச்சு.
இல்லை, அப்படி இல்லைங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க சரியாக செய்யணும், அவ்வளோதான்.
ம்.
அந்த படத்தை நீங்கள் எப்படி வேணாலும் எடுங்க, என் வேலையை நான் சரியாக செஞ்சுருக்கேன். அந்த மனநிறைவு ரஹ்மானுக்கு இருக்கும்ல, அதுதானே வேணும் ஒருத்தருக்கு.
ஓகே. ம். அதுக்கப்புறம் இப்போ ஜூன் டென் வந்து அந்த கர்நாடகா பிரச்சனை, இந்த ரிலீஸ்லாம் அப்புறம் இந்த ரிவ்யூஸ்லாம் அப்புறம் என்னவா மாறப்போகுது சார்?
அதாவது இந்த படம் வெற்றி தோல்விங்கிறத தாண்டி இந்த படத்தை அங்கே ரிலீஸ் பண்ணாங்கன்னா அங்கே இருக்கிற படங்களுக்கு இங்கே ஆபத்து இல்லை.
Okay.
இல்லைன்னா கட்டாயமாக அந்த படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இங்கே ஒரு சின்ன போராட்டம் வெடிக்கும். பல இடங்களில் தியேட்டர்களில் கல்லெடுத்து அடிப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. படத்தை வாங்குறதுக்கே பல பேர் யோசிப்பாங்க. அப்போ இந்த படம் வந்து நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, வர்றாங்களோ வரலையோ, அங்கே இருக்கிற தடையை நீக்குவது தான் அந்த படத்துக்கு சரி.
ம். ஓகே.
அதை அவங்க செய்கிறாங்களான்னு தெரியல.
Okay sir. So thank you so much. நீங்க வந்து நிறைய சொன்னீங்க. ஸோ எண்டு கருத்தா ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா தக் லைஃப் பத்தி?
நீங்கள் ரொம்ப நல்லா பேட்டி எடுத்தீங்க.
இல்ல சார், thuglife பத்தி சார்.
அதுதான் thuglife பற்றியா?
ஆமா.
thuglife பற்றி என்ன சொல்கிறது? இப்போ manirathanam வந்து மக்கள் மனதில் அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதையை அவர் கொஞ்சம் இழந்துட்டாரோன்னு நமக்கு தோணுது. ஏன்னா எங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நீங்கள் வந்து ஒரு படத்தை கொடுக்கல, ஏமாத்திட்டீங்க.
ம்.
இனிமேலாவது எங்களை ஏமாத்தாமல் சின்சியராக ஒரு படத்தை கொடுங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஸோ ரொம்ப அழகாவே வந்து சொன்னீங்க sir. So thank you so much sir for your time. And இது thuglife பத்தி ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு எல்லா கொஷின்ஸுக்குமே நல்லாவே சொன்னீங்க. மீண்டும் அடுத்த வாரம் பல சினிமா அப்டேட்ஸோட சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.